இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு வசனம் வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு. நீர் குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறை சாலையிலிருந்து விடுவிக்கவும். நல்லா எடுத்துக்கோங்க, முக்கியமான வசனம். நீர் குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையில் இருந்து விடுவிக்கவும். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். கையை தட்டு ஆண்டவருக்கு. அல்லேலூயா. இது வந்து கர்த்தராகிய ஆண்டவர் செய்யறது. எல்லாரும் சந்தேகத்துங்களா? பக்கெடு எட்நூத்தி நாற்பத்தி ஏழு. கர்த்தராகிய நான், இங்க கவனி, கர்த்தராகிய நான் சொல்றாரு. உன்னை என்ன பண்றாரா? நீதியின்படி அழைத்து, நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறாராம். ஜாதிகள்னா தேசங்களாம், நேஷன்ஸ். இங்கிலீஷ் பைபிள் சொல்ல பாரு. ஜாதிகளுக்கு எதுடா English Bible attitude, English English Bible red கலர்ல இருக்கு பாரு. ஆ, அப்போ ஜாதிகளுக்கு ஒளியாக வைக்கிறேன். சீக்கிரம் வாங்க, இறங்கி வாங்க, லேட்டா வரீங்க, சீக்கிரம் வாங்க, முக்கியமான வசனம். இங்க பாருப்பா, கர்த்தராகி ஆண்டவர் ஒன்னு என்ன பண்றாரா? நீதியின்படி அழைக்கிறாராம். நீதியின்படி அழைத்து உம்முடைய கையை பிடிக்கிறாரு. பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு ஒளியாகவும் ஜாதிகளுக்கு ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். சாதாரண ஆளு யாரு? ஆடு மேய்க்கிற தாவீது அழைக்கிறாரா இல்லையா? ஆ சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து தைல கொப்பி அபிஷேகத்தை ஊத்தி ராஜாவா அபிஷேகம் பண்ணிடுறாரு, அழைக்கிறாரு. உம்மை நீதியின்படி அழைத்து தாவீது என் நாவு நாள்தோறும் உமது நீதியை உமது துதியை சொல்லிக்கிட்டே இருக்குமா பாரு. அப்ப நீதியின்படி ஆயிட்டா வாழ்நாளெல்லாம் அவருடைய நீதி தான் பேசணும். தேவ நீதி விட்டுட்ட மேய்ப்பினா பிசாசு பாவத்தை தான் பேசிட்டே இருப்பேன். அது ஜனத்தை கூட ஜாதிகள் இருள வைக்கிறது. பிசாசு உன்னை என்ன பண்றான், இதை அப்படியே உல்டாவா மாத்தி உன்னை பிடிச்சு உனக்கு நன்மை தீமை கனியை கொடுத்து உலகத்துக்கே இருளாயிரு, உலகத்துக்கே சாபமாறு, உலகத்துக்கே பாவமாறுன்னு அவன் வேலை செய்யறான். எடுங்க ஏசாயா, லேட்டா வந்துங்களா எடுங்க. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு சீக்கிரம் முடிச்சிடும். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்தேன். மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல கர்த்தராகிய தேவன் அழைக்கிறாரு, நீதியின்படி அழைக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அதான் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை குத்துறது. உன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்துட்டாருனாக்கா அவன் தான் உன்னை அழைச்சிட்டார். பிசாசு கையிலிருந்து விடுதலை ஆகிட்டார். பாவத்து கையிலிருந்து, சாபத்து கையிலிருந்து, மரணத்து கையிலிருந்து, தத்து பாத்தாத்து கையிலிருந்து விடுதலை ஆக்கி தன்னையே கொடுக்குறாரு. கொடுக்குறாரா இல்லையா? ஆமா. சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து ஆடு மேய்க்கிற தாவீத ஆனந்த அபிஷ தைலத்தால் அபிஷேகம் பண்ணி என்ன பண்ணாரு? அபிஷேக தைலத்தை பண்ணி இன்று முதல் நீ ராஜா இஸ்ரவேலுக்கு. அது பழைய ஏற்பாட்டுல சாமுவேல் தீர்க்கதரிசி. இப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி யாரு? தாமஸ் துளசிராமன் தான், ஊழியக்காரங்க தான், சபை திருச்சபை ஊழியக்காரங்க, அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷர், போதகரே. இவங்க வேலையா என்ன? இயேசு கொடுக்குது உங்களுக்கு. இயேசு ரத்தத்தால் கை அபிஷேகத்தை கொடுக்குது, பசுத்தாயின் அபிஷேகத்தை கொடுத்து பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கி உன்னை ராஜாவாக்குறது. கையை தட்டு, அல்லேலூயா. இங்க இருக்கிறவங்களை சும்மா இருக்கிறவங்களெல்லாம் உங்களெல்லாம் ராஜாத்தையும் ராஜாத்தையும் மாத்திக்கிறேன் நானு. ஒரு சந்ததியில் ராஜாக்கள் பிறப்பார்கள். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஒரு சந்ததியில யார் பிறப்பார்கள்? இருபத்தோரு ராஜாக்கள். ராஜாக்கள் புத்தகத்தில் போய் பாருங்க, ஆபிரகாம் சந்ததி. முதல் ராஜா தாவீது ராஜா, அப்புறம் முதல் சவுல் ராஜா, அப்புறம் தாவீது ராஜா, அப்புறம் சாலமோன் ராஜா, அப்படியே வந்து வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றாரு. அப்ப ராஜா என்ன? கிறிஸ்துக்குள்ள கிறிஸ்துவே ஒரு ராஜா. ஒரு ராஜா ராஜாவை தான் பெற்றெடுப்பான். கூஜா கூஜாவை தான் பெற்றெடுப்பான். பிசாசு பிசாசு தான் பெற்று பிசாசு பிள்ளையா போடுவ நீ.
பிசாசுக்கு அடிமை. இயேசு மறுபடியும் நீங்கள் மறுபடியும் பிறவாட்டா தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு முறை பார்த்துட்டோம். பிசாசு ராஜ்யத்துல நம்மள ராஜா வைக்கல, அடிமையா வச்சு பிசாசுக்கு அடிமை, பாவத்துக்கு அடிமை, சாபத்துக்கு அடிமை, மரணத்துக்கு அடிமை, தத்து பாதாளத்துக்கு அடிமை, இப்படியே அடிமையாகிட்டான். இப்ப கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறந்ததுமே தேவ நீதிக்கு அடிமை, நான் தேவனுக்கு அடிமை. மரியாள் சொன்னார், கிருபை பெற்றவளே வாழ்க, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அப்போ ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு, நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலிருந்து விடுவிக்கவும். அப்போ நீ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தீங்கன்னா, இங்க கவனி, கிறிஸ்துவுக்குள்ள இருந்தீங்கன்னா குருடருடைய கண்களை திற, குருடனாக பிரச்சனை உள்ளவர்களை விடுதலையாக்குவேன். கூட்டு கண்ணு, செவிட்டுக்காது, குஷ்ரோகம், சுயரோகம், வியாதி, வறுமை, தரித்திரம், இதெல்லாம் பிரச்சனை. இவங்களெல்லாம் என்ன பண்ணுவோம்? நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவல், கட்டுண்டவ பாவக்கட்டு, சாபக்கட்டு, மண்ணக்கட்டு, தத்து கட்டு, பாதாள கட்டு, இப்படி பல கட்டில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் காவலிருந்து விடுவிக்கவும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கும். இருளில் பாவ இருள், சாப இருள், மரண இருள், தத்து இருள், பாதாள இருள், இவங்க சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கிறது. இயேசு கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறைப்பட்டவர்கள் விடுதலாக்குவோம், தரித்திரருக்கு சுவிசேஷப்படுத்தவோ, இருதய நறுங்குண்டவர்களை குணமாக்குவோம், கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் இருந்தார். இப்ப அந்த இயேசு வந்து உன்னையே அப்படி மாத்துறாராம். அதுக்கு என்ன பண்ணணும்? தன்னையே கொடுக்கணும், ஜீவ விருட்சத்துக்கு கனியே கொடுக்கணும். பிசாசு உன்னை நன்மை தீமை அறியத்தக்க கனியை கொடுத்துட்டு நல்லா இருக்கிற கண்ணை கூடாக்குது. நீ தான், நீ நான் தான். நீ நன்மை தீமை உள்ளவளா இருந்தீன்னா இது அப்படியே உல்டாவா செய்வ. நல்லா இருக்கிறா நல்லா இருக்கிற போய் கெடுக்குது, பாவத்தை மரணத்தை தரித்து கொடுக்குது. அப்புறம் நல்லா விடுதலையாகிறத போய் சிறைச்சாலையில போறது, சாபையில் பல பாவத்தை சம்பளம் மரணத்தை கொடுக்கும்போது குடும்பத்தில் சிறைச்சாலையாக தான் இருக்கும். நல்லா வெளிச்சத்துல சந்தோஷமா இருக்கணும், அப்படி இருளாக்குது. உன் சுய நீதி அநீதி அப்படியே உல்டாவாகும். இப்போ இயேசு வந்து அப்படியே உல்டாவாக்கி, அடுத்த வருஷம் பாரு, கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து பட் பட்டுன்னு இயேசு நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக. இப்போ லேகியோன் பிசாசு பிச்சவன் என்ன பண்ணாரு? பயங்கர இருளாகிறான். ரெண்டாயிரம் பிசாசு பிச்சுக்குது, அம்மா வயிற்றுல பாவத்துல பிறந்துட்டான். அவனை போய் என்ன பண்ணாரு? இங்க பாரு, ஏசாயா நாற்பத்தி ரெண்டு, கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து அழைத்தார். அவனை எப்படி நீதியின்படி அழைத்தார்? தேவ நீதி, ஜீவ சர்வ ஜீவரத்தம் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாரா? உன்னை ரெண்டாயிரம் அசுத்தா இருள் ஓடி போச்சு. காவல்ல தான், சிறைச்சாலைல. என்ன சிறைச்சாலை? கல்லறை தோட்டம் தான் அவனுக்கு சிறை, சிறைச்சாலையே. அங்கிருந்து வரமாட்டான், வெளியே வரமாட்டான். அவனுக்கு ஜீவ சர்வ ஜீவரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு இவ்வளவுதான் பண்ணாரு. உன்னை ரெண்டாயிரம் பிசாசு இருளிலிருந்து விடுதலையாக்கவும். என்னது? நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவல் இருந்தான்.
அந்த பாதாள காவலிருந்து விடுதலையாக்கவும், இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கவா. விடுதலை ஆக்கிட்டாரா இல்லையா? அவனை விடுதலை ஆக்கிட்டாரப்பா. பசுத்தாய் வந்து அவன் சொத்த புத்தி அடைஞ்சிச்சு. ரெண்டாயிரம் அசுத்தாய் ஓடி போயிடுச்சு. பசுத்தாய் வந்து சிறைச்சாலை விடுதலாக்கி கர்த்தராகிய நான் நீதியின்படி அழைக்கிறாரு. என்ன நீதி? தேவ நீதி. தேவ நீதினா ஜீவ சர்வ ஜீவரத்தம். அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கணும். நீதியின்படி அழைத்து உம்முடைய கையை பிடிக்கிறார். லேகியோன் பிசாசு பிடிச்சவனுடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து, அவனை பிசாசு கையில் தற்காக்கிறாரா இல்லையா? காத்தாரா இல்லையாப்பா? பிசாசெல்லாம் தோற்றது உன்னை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். எத்தனை பட்டணத்துக்கு போய் பிரசங்கம் பண்ணா தெக்கப்பூ வழின்னாக்கா பத்து பட்டணங்களை போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்றான். அந்த பத்து பட்டணத்து ஜனங்களுக்கு அவன் ஒளியாகவும் உடன்படிக்கையாகவும் இருந்துக்கிறான். போய் கர்த்தருக்கு தனக்கு செய்தெல்லாம் போய் பிரசங்கம் பண்றான் அந்த ஜனத்துக்கு. அப்போ உள்ள பிசா ஜனங்களுக்கு விடு எல்லாரும் பிரசங்கத்துக்கிட்ட ஆட்சி வசூத்தாய் ஓடி மாட்டேங்கிறதா அவனை என்னவா மாத்திட்டார் பார், ஒளியா மாத்திட்டாரு. அவ்வளோ இருள் இருந்தவனை யாரு? இயேசு. அப்போ கேளு, அந்த இயேசு உன் அவரை மட்டும் கிடையாது, லேகோன் உலகத்தை எல்லாரையும் ஒளியாகவும் உடன்படிக்கையாகவும். உடன்படிக்கைனா கிறிஸ்து வெளிப்படுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு மாற்றும்படி இயேசு வந்தார். உன்னை ராஜாவாக மாற்றும்படி, ஜாதிகளுக்கு ஒளியாக மாற்றும்படி. இப்ப இயேசுக்குள்ள வரணுமா வரக்கூடாதா? வந்தினா நீ ஜாதிகளுக்கு ஒளி. இங்கிலீஷ் என்ன போட்டு பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எல்லாரும் அதான் செய்யறார். நீதியின்படி அழைக்கிறார். போன உடனே எந்த குசலம் விசாரிக்கிறார். எப்படிப்பட்டவனா யாரோ பாவத்தில் பிறந்த என் தாய் என்னை பாவத்தில். ஆமா, அதனால ஆயிரத்தி எட்டு யோசனை பண்ணி நல்லா இருக்கக்கூடாது. உன் வீட்டாரே ஆதாம் வழி அம்மா அப்பா தம்பி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லோரும்னா எல்லோரும் தான். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா எங்க போனாலும் ஆதாம் வழியா பிறந்து பாவம் செய்து தேவ மகிழ்விட்டு இருள காவல்ல வியாதியில சாபத்துல பாவத்துல மரணத்துல தரித்திரத்துல தான் இருப்பான். இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், தேவநீதி. தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு திட்டினா ஒரு அசுத்தா தொட்டி பசுத்தா ஏறிக்கிட்டு அவனே உலகத்துக்கு ஒளியா வைக்கலாம். அதான் நம்ம ஊழியம். ஏசாயா ஃபார்ட்டி டூ சாப்டர் இங்கிலீஷில் போட்டு பார்ப்போம். உன்னை ஜாதிகளுக்கே ஒளி. ஜாதிகள்னா தேசங்கள். தேச இயேசு என்ன நீ உலகத்துக்கே ஒளின்னு சொன்னாரே இல்லையா? நீ பூமிக்கே உப்பு. ஏசாயா ஃபார்ட்டி டூ சிக்ஸ் செவன்.
I the Lord have called you in righteousness and will hold your hand. I will keep you and give you as a covenant to the people, as a light of the Gentiles. Gentiles are ஜாதிகள். As light of the Gentiles. அப்போ உலகத்துக்கு ஒளியா, உன் குடும்பத்துக்கே நீ தான் ஒளியா. ஒளின்னா என்னது? இருள்னா என்னது? வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாள கிரியை செய்து இருளினாவி பிசாசு, இருள் உள்ளவன், இருட்டு, கருப்பு. நீ வந்து ஒளி, ஜீவ ஒளி. பாவத்தின் சம்பளம் மரணத்துல பிறந்தா அது போய் தேவனுக்கு உலகத்துக்கு காட்ட தான் செய்வான். உன்னே ஒரு இருள் பிடிக்கும், ஒரு வியாதி, சாப, பாவம், மரண, தரித்திரம், பாதாளம் மூலமா குடும்பத்தில் வேலை செய்யும். நீ தலைமையில கவிதை கவலைப்பட்ட நீ ஒரு இருள், அவன் ஒரு இருள், ரெண்டு இருள் சேர்ந்தா குடும்பம் ஓஞ்சிச்சு. நீ குடும்பத்துக்கு ஒளி, கிராமத்துக்கு ஒளி, பட்டணத்துக்கு ஒளி, உலகத்துக்கே ஒளி. அதுக்கு நீ ஜீவ விச்சதுகள் தேவ நீதி உயிர்த்தேலு. அப்போ I the Lord have called, உன் அழைக்கு, you in righteousness and will hold your hand. I will keep you and give you as a covenant of the people. Covenantனா உடன்படிக்கை. பிசாசு ஒரு உடன்படிக்கை பண்ணிட்டான். உடன்படிக்கை என்னன்னா பாவத்தை மரணத்தை நீ வலுக்கட்டாயமா காட்டணும் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு. அதான் பிசாசு ஏவாளோடு செய்த உடன்படிக்கை. இப்போ பிசாசு இருந்து வெளியில இயேசு கிட்ட வந்து வந்துமே ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கட்டாயமா காட்டணும். அதான் நீ ஜனத்துக்கு நீ நல்ல வேலை செய்யற. அல்லேலூயா. அடுத்து as a light of the Gentiles to open blind eyes அப்படின்னு போடப்பட்டது. அதாவது as a light of the Gentiles. அடுத்த வசனம் to open blind eyes. ஆறு ஏழாவது வசனம் to brings out prisoners from the prison, uh, those who sit in darkness from the prisoner's house. English தெரிஞ்சு தெளிவாக வாசிங்க, நாம் ஜெபம் பண்ணோம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலிருந்து விடுதலையாக்கும். இந்த வசனத்தை நான் மறக்காதீங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து. இயேசு யாரை பார்த்தாலும் முதல்ல அப்படியே கூப்பிடும், எல்லாம் பாவத்தில் தான். ரோமர் மூணு இருபது எல்லோரும் அதான் அம்மா வயித்துல பாவத்தில் பிறந்துட்டான். அவனை வச்சுட்டு எந்த தேவனை ஒழித்து முதல்ல ஜீவ சர ஜீவனத்தை கொடுக்குறாரு. அவன் போய் தேவன் வாழ்நாளெல்லாம் ஜீவ வச்சுக்க நீ தேவநீதி உயிர்த்த தேவன் தான் ஒளி, உலகத்துக்கே ஒளி. எங்க போனால் பிசாசு உன்னை பார்த்து ஓடும். அசுத்தாய் பசுத்தாய் இருக்கலாம். கையை தட்டு, அல்லேலூயா.
நல்ல வேலையா இல்லையா? நல்ல வேலை தானே? இல்லப்பா எனக்கு அதெல்லாம் வேணாம், ஜீவ விஷயத்துக்கே வேணாம், நான் ஏவாள் மாதிரி நன்மை தீமையிலே இருந்துடுறேன் அப்படின்னா இருள் தான் முன்னால. குடும்பத்துக்கு இருள், போற இடத்துல இருள், பிசாசு உரிமையா வந்து நீ ஆளு அவன் அவன் ஆளு, வா நம்ம ரெண்டு பேர் போகலாம், சுய நீதி அநீதி கவலை பண்ணலாம், துக்கம் பண்ணலாம், பகைக்கலாம், சண்டை போடலாம், கண்கள் நிச்சா மாவன் ஜீவனத்தை பெருமை தேவனுக்கு தானே காட்டலாம் சொல்லி நீ இந்த உன்னால குடும்பம் ஐந்து சமுதாயம் உலகத்துக்கு உன் நிமித்த பூமி சபிக்கப்படும், முள்ளும் குறுக்கும் தான் முளைப்பிக்கும். கட்சியில் எங்கம்மா பா பாதாளத்துக்கே போகலாம், அங்கே போய் சேர்ந்து வேண்டியதுதான். பாவத்தின் சம்பளம் மரணம் ஜமனம். அதனால் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு, நீ குருடருடைய கண்கள்னா குருடனா பிரச்சனை திறக்கிறது, பிரச்சனை விடுதலை. குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்கள் பாவக்கட்டு சாபக்கட்டு மரணக்கட்டு பாதாள கட்டுண்டவர் காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கவும் கர்த்தராகிய நான் நீதியின்படி அழைக்கிறாரே. என்ன நீதி? இயேசு ரத்தத்தால் நீதிமான் ஜீவ சர்வஜீவன தேவன் தனக்கு உலகத்தான் நீதியின்படி உன்னை அழைத்து உம்முடைய கையை பிடிக்கிறார். இயேசு தான் கையை கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாக வைக்கிறாரு. யாரு? கர்த்தராகிய தேவனே. வானா கர்த்தராகிய தேவனே எனக்கு வானாப்பா, நான் இருக்கிற மாதிரியே இருந்திருப்பான்னா ஏவாள் தான். ஜீவ விஷயத்துக்குனே எனக்கு வானா, நான் நன்மை தீமையிலே போயிடுறேன். திருடுவான் கொள்ளுவான் அழிப்பான், திருடன் திருடவும் கொள்ளும் அழிக்கும் வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டா பரிபூர்ண பலன். ஜீவ தேவனை ஏற்றுக்கொள். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே எங்களை ஜாதிகளுக்கு உடன்படிக்கையாகும், ஜனத்துக்கு உடன்படிக்கையாகும், ஜாதிகளுக்கு ஒளியாக வச்சு ஏதோ ஒன்று காட்டணும். யாரும் நீட்டலா இருக்கிற ஒண்ணு பாவத்தை மன்னித்து தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டணும். உன் பேர் சொல்லி உனக்கே கொடுக்கணும், உன் குடும்பத்துக்கு பட்டணம் தேசத்துக்கு கொடுத்து சபிக்கப்பட்டு இருக்கணும். முள்ளு குறுக்கும் முளைப்பு சுய நீதி அநீதி தான் உண்டாகும். அட்ரஸ் கேட்டு வந்துடும் கண்டிப்பா, தப்பாது பதில் இல்ல. நான் இயேசு கிட்ட வர போறேன்னா ஜீவ விஷயத்துக்கு சபிக்கணும் ஆஸ்வதி, பகைக்குக்கு நன்மை செய், சத்துருக்களை செய், துன்பப்படி ஜெபம் பண்ணு, கிறிஸ்துவை காட்டு, இயேசு இயேசு ரத்தம் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு காட்டு, வாய்நெல்லாம் காட்டு, இடைவிடாம காட்டு, எக்காந்து காட்டு, சோர்ந்து போகாம காட்டு, நீ வர வர விருத்தி அடைவாய். அப்பா அம்மால அநாத பெண்ணு எஸ் ராஜாத்தி கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டினார். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தி தெபொராள் தீர்க்கதரிசி, மரியாள், சாராள், ரெபேக்காள், வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் அன்னாள், இவங்களாம் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டி அநேக ஆசீர்வாதமா இருந்தாங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பழைய ஏற்பாட்டுல, கிதியோன், தாவீது, யெப்தா, இவங்கெல்லாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டி, அது கிறிஸ்துவ அடையாளப்படுத்துகிறது. பழைய ஏற்பாட்டுல தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாங்க. ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், சிங்கத்தின் வாயை கட்டினார்கள், அக்னி உக்கிரத்தை தவித்தார்கள், சத்துருக்களை சிதறடித்தார்கள். தேசத்துக்கு பட்டணத்துக்கு மோசே, சாலமோன் அவங்களாம் எல்லாம் பிறக்கும் போது ஆதாம் தான் பிறந்தாங்க. ஆட்டுக்குட்டி ரத்தம் மூலம் நீதிமானாக்கப்பட்டு தேவனோடு உடன்படிக்கை செய்தாங்க. ஜனத்துக்கே ஒளியா இருந்தாங்க. ஜாதிகளுக்கு தேசங்களுக்கு ஆசீர்வாதம். புதிய ஏற்பாட்டில் சீசர்கள் பவுலு, பேதுரு, இயேசு உலகமெல்லாம் போய் சுவிசேஷ ஜீவ மார்க்கத்தை பிரசங்கம் பண்ணு. தேவ நீதி உயிர்த்தல் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாவி துரத்தி பசுத்தாவி இருக்கு வாய்நல்லா கிறிஸ்துக்குள்ளேரு. அவர் கிறிஸ்து பிதாவாகிய இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டிருக்கிறாரு. கர்த்தராகிய நான் நீதியின்படி, என்ன நீதி? தேவ நீதியின்படி உம்மை அழைத்து உம்மை கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகும் ஜாதிகளுக்கு ஒளியாக வச்சு. அப்படியே நெகட்டிவ்ல பாரு பிசாசு. பிசாசாகிய நான் அநீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உன்னை சாபத்துல பாவத்துல மரணத்துல வச்சு உம்மை ஜனத்துக்கு உடம்பு ஜாதிகள் இருளாக வைக்கிறேன்றான் பிசாசு நெகட்டிவ்ல. இப்படியே மாத்தி இயேசு மத்தேயு மார்க்கு லூக்கா எங்கு சுற்றி நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுத்து மூன்றரை வருஷம் வந்து எவ்வளவு பேரை காப்பாத்து அவ்வளவு பேர் காப்பாத்துறாரு. இயேசு ரத்தம் சகல பாவத்திற்கு சுத்திகரித்து போ இனி பாவத்தை கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவனில் வார்த்தை நேர்ந்த மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி கொடுப்பான். கிறிஸ்துவ காட்டு. அவர் பாவத்துக்கு மரணத்துக்கு நேர் ஆப்போசிட். தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. பிதா குமார் பசுத்தாய் காட்டு. ஆதாம் வந்து முழு குடும்பத்தார் இழந்த மாம்சமான யாரும் காட்டு. பாவம்ட்டு மன ஓடித்தாவும் பசுத்தாய் வந்து தான் தேவதூர் பணிவிடை செய்து தான் அவன் காப்பாற்றப்படுவாய். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்மை கிடை கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். வைத்துட்டாரு. ஆனால் பயப்படாத, கலங்காத. இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கிற பிசாசு உன்னை அழைத்து ஆதாம் ஏவாள் வழியா உலகத்துக்கு இருளா வச்சுக்கிறான். சாபமா பாவமா மரணமா தரித்திரமா வச்சுக்கிறான். அதை போய் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு காட்டி காட்டி சீரழியாத. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் இருக்காரு. ஆதி அவர்கள் இயேசு கிறிஸ்து ஆமடா எல்லா ஜீவ வாக்கு தத்த ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தேவநீதி உயிர்த்தெழுதல் பாவமன்னிப்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் அன்பு சமாதானம் சந்தோஷம் எல்லா ஜீவன் கத்த காரியம் தேவநீதி உயிர்த்தெழுதல் பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி நீ ஜனத்துக்கு உடன்படிக்கை ஜாதிகளுக்கு ஒளி அசுத்தாயோட பசுத்தாய் வர இருளில் இருக்கிறவர்கள சிறைச்சாலையில் இருந்தோம் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தோம் கூட கண்ணு திறக்கும்படி உன்னை வல்லமையாக பயன்படுத்துவார். பரிசுத்த பிதா இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். நீங்கள் உலகத்துக்கே ஒளியா இருக்கு, பூமிக்கே உப்பாக்கி சொன்னது எவ்வளவு உண்மையா இருக்கிறது. இயேசு ஜீவ ஒளி தேவ நீதி இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தத்தை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்கிறதா. பிசாசுகளை துரத்து அசுத்தாவை துரத்துக்கிறோம். கட்டுண்டவர்களை சாபக்கட்டு பாவக்கட்டு மண்ணக்கட்டு பாதம் எல்லாம் விடுதலாக்கும்படி இயேசு ஜீவன் பரிவர்த்தனை எங்க பேர் சொல்லி குடும்பத்தார் இனத்தார் தேசத்தார் மாம்சமான யார் பேர் சொல்லி பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு அசுத்தாவை துரத்து பசுத்தாய் தேவதூர்களாக பணிவிடை செய்கிறாரா. பூமி எங்கும் பரிசுத்தாவி அலையலையா இறங்கட்டு கர்த்தாவே. கிராமங்கள் தோறும் சுற்றி நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காய் ஜீவனையே கொடுத்தேன். தேவன் தனக்கு உலகத்தை அசுத்தாய் தருதி பசுத்தாய் திப்ரோ லேகோன் பெரும்பாடு திரளான வியாதி சாபத்தில் பாவத்தில் மரணத்தை தரித்திர விடுதலாக்கி கர்த்தாவே. சிலுவையில பாவத்தை சாபத்தை மரணத்தை பிதாவே இப்படி ஆவியத்தி ஜீவன ஈட்ட ஆதாம் ஜீவ மூணு.
பாவட்டும் மரணத்தில் விடுதலை பசுத்தாய் ஓட்டப்பட்டு தேவதுல்லா படி வானத்து சகல அதிகாரம் பிசாசு இந்த உலகத்தை கொள்ள உள்ள பரலோகராஜ் போய் சென்றிருக்க கர்த்தாவே. இந்த சத்தியத்தை கேட்ட ஓ நீ அப்படியே பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய எழுப்பிலே கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு வாக்குத்தத்தத்தின்படி இந்த செய்தியை கேட்க ஒருவரை நான் ஆஸ்வதிக்கிறேன் கர்த்தாவே. வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்கிற கர்த்தாவே. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்கிறோம். வாழ்நாளும் கூட அசுத்தாயத்தோடு பசுத்தாய் இருக்கட்டும். ஜாதிகளுக்கும் தேசங்களுக்கும் குடும்பத்துக்கு பட்டத்துக்கு ஒளியா உப்பா இருக்க இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளை ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இது அப்படியே செயற்காய் நட்சத்திரம் இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாது. ஆ அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னோட பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியிலே சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போக துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க, யூடியூப்பில் போக ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கிறோம். இந்த இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. துளசிராம் தாமஸ் ஒரு சேனல், இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் ஏப்பில் போக என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் பெரிய காரியங்கள் செய்வார், கேரண்டி. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்பில் தேவன் நிச்சயம் உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்பில் தேவன் வல்லமையாக பயன்படுத்துவார்.